செல்லக்கந்தன் முருகப்பெருமானின் வேலும் மயிலும். ஒரு நாள் முருகப்பெருமான் தன்னோட மயில் மேல அமர்ந்திருந்தார். அப்போ அவருக்கு பக்கத்துல இருந்த வேல் மயிலை பார்த்து சிரித்தது.
நண்பா, மயில் நண்பா, நான் உன்னை விட ரொம்ப ரொம்ப பலசாலி. என்னால உலகத்தில் உள்ள எல்லா அசுரன்களையும் நொடியில அழிக்க முடியும். ஆனால் நீ என்ன பண்ணுவ? நீ பலசாலியாக இருக்கலாம் வேலே, ஆனால் என்னால் தான் முருகரை வேகமாக பறக்க வைக்க முடியும். நான் நினைச்சா வானத்துல பறப்பேன், நிலத்துல ஓடுவேன். நீங்க என்ன பண்ணுவீங்க?
அவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டதை பார்த்த முருகப்பெருமான் சிரிச்சுக்கிட்டே,
அப்படியா? சரி, ஒரு போட்டி வச்சுக்கலாம். ஒரு மலையில இருந்து இன்னொரு மலைக்கு யார் முதலில போறீங்கன்னு பார்க்கலாம்.
வேல் தன்னோட சக்தியால சுன்னு ஒரு மின்னல் மாதிரி பறந்துச்சு. மயில் தன்னோட சிறகுகளை அடிச்சு முருகரோட சேர்ந்து வானத்துல பறக்க ஆரம்பித்தது. வேல் மிகவும் வேகமாக போச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆறு இருந்தது. வேலால அந்த தண்ணிக்குள்ள போக முடியல.
ஐயோ, நான் வேகமாக போறேன், ஆனால் என்னால தண்ணிக்குள்ள போக முடியாதே.
அப்போ மயில் முருகப்பெருமானோடு மெதுவாக பறந்து ஆற்றை கடந்து மறுகரைக்கு சென்றது. அப்போதுதான் வேலுக்கு புரிந்தது, பலம் மட்டும் போதாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கின்றது.
மயிலே, நீதான் புத்திசாலி. உன்னோட வேகமும் என்னோட பலமும் சேர்ந்தாத்தான் ஒரு காரியத்தை நம்மால் நன்றாக செய்ய முடியும்.
மயில் அன்பாக தலையசைத்தது. அப்போதுதான் வேலும் மயிலும் நல்ல நண்பர்களாக மாறிட்டாங்க.
இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? ஒவ்வொருத்தர்கிட்டேயும் ஒரு தனித்திறமை இருக்கும். அதனால் யாரையும் குறைச்சு மதிப்பிடக்கூடாது. எல்லோரும் நல்ல நண்பர்களாக இருந்தா எப்பேற்பட்ட சவாலையும் நம்மளால எளிதாக கடக்க முடியும்.